வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் எவ்ரி திங் xpose எக்ஸ். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது என்னன்னா hair oil, SS hair oil. இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னா தலைமுடி உதிர்றது ப்ளஸ் வெள்ளை முடி, இந்த ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். நல்ல வளர்ச்சி தரும். இது வந்து 100% நேச்சுரல், எந்த ஒரு சின்ன கெமிக்கலும் கிடையாது. Already 25 litre last week sale பண்ணோம். இது மாதிரி ஆஃப்லைனில் சேல் பண்ணிக்கிட்டு இருந்தோம் லோக்கலில். இப்போ ஆன்லைன்லையும் சேல் பண்ணலாம் அப்படின்னு சாம்பிளுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கோம். இது வந்து எந்த விதமான சைடு எஃபெக்ஷனும் உங்களுக்கு கிடையாது, நம்பி வாங்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். 100 ml பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ். இது லோக்கலில் 75 கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ ஃபஸ்ட் டைம் ஆன்லைனில் சேல் பண்ணுறதுனால ரேட் கம்மி பண்ணி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் கீரை வகைகள், மூலிகை இதுதான் மிக்ஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த விதமான கெமிக்கலோ இல்லை கலரிங்கோ கிடையாது. நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். வேணும்னா இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். ப்ளஸ் உங்கள் அட்ரஸ்.
உங்கள் அட்ரஸையும் ஃபுல்லாக டைப் பண்ணி அனுப்பிடுங்க. 100 ml 70 rupees. இங்கே லோக்கலில் 75க்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். சார் ஃபஸ்ட் டைம் ஆன்லைனில் சேல் பண்ணுறோம், அதனால் 70 ருபீஸ் கொடுக்குறோம், ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ஷனும் உங்களுக்கு கிடையாது. நம்பி யூஸ் பண்ணுங்க, முடி நல்லா வளரும். இது வந்து SS hair oil மூலிமா உங்களுக்கு இதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வாங்கி பாருங்கள், ஒன்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா அப்புறம் நீங்களே ரெகுலராக வாங்க ஆரம்பிச்சுக்குவீங்க. Thank you. Subscribe.
அடப்ப முடியாது.